உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
பண்ருட்டியில் பேருந்து நிலையம் நுழைவுவாயிலில் பழுதாகி நின்ற அரசு பேருந்தால் போக்குவரத்து பாதிப்பு, பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கடுமவதி. கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் போக்குவரத்தை சரிசெய்த போக்குவரத்து காவல்துறையினர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் விக்கிரவாண்டியில் இருந்து பண்ருட்டி பேருந்து நிலையம் சென்ற அரசு பேருந்து பேருந்து நிலையம் நுழைவாயிலில் திடீரென பழுதாகி நின்றதால் பண்ருட்டி டு கடலூர் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்த பண்ருட்டி போக்குவரத்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் போக்குவரத்தை சரிசெய்யும் பணியில் ஈடுபட்டனர். நீண்ட நேரமாக பழுதான அரசு பேருந்து பேருந்து நுழைவாயிலில் நடுரோட்டில் நின்று கொண்டிருந்ததால் பொதுமக்கள் மற்றும் பேருந்து ஓட்டுநர்கள் கடும் அவதி அடைந்தனர். மகளிர் கட்டணம் இல்லா பயணம் என ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டு இருந்த பேருந்து நடுரோட்டில் பழுதாகி நீண்ட நேரமாக நின்றதால் பண்ருட்டி பேருந்து நிலையம் பகுதியில் இருந்த பொதுமக்களிலேயே முகசுழிப்பை ஏற்படுத்தியது. பண்ருட்டி பகுதியில் தொடர்ந்து அரசு பேருந்துகள் ஆங்காங்கே பழுதாகி நடுரோட்டிலேயே நின்றுவிடுவதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாவதாகவும் இது குறித்து அரசு போக்குவரத்து பணிமனை அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக இருப்பதால் விபத்து ஏற்படும் அபாயம் இருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.